அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி மருதாணி பறித்து போடலான் இருக்கேங்க. இது நான் வச்சது, வீட்டில் நம்ம ஏற்கனவே வச்சுருந்தது. நர்சரியில் வாங்கி கொஞ்சோண்டு ஒடிச்சுக்கிருவோமா பாருங்க, ஒடிச்சுக்கிருவோம். இது நல்லா செவக்குங்க, நல்லா செவக்கும். மொதல் ஏற்கனவே ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அது என்ன பண்ணுச்சு, செவக்கவே இல்லை, புதினா தழை மாதிரியே இருந்துச்சு போட்டும். அப்புறம் அதை இது பண்ணிட்டு இந்த இதை வாங்கி தாங்க வச்சேன். பாருங்க, சூப்பராக செவக்குங்க இந்த மருதாணி. அப்படி ஒரு செகப்பாக செக செவப்பாக வரும். இது என் பெரிய நாத்தனா பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன் தம்பம்பட்டிக்கு. அங்கே அது மாமி இதை கொண்ட வைங்க நல்லா செவக்கும்னு சொல்லிச்சு. அதனால ஒரு குச்சி வாங்கிட்டு வந்து வச்சேங்க. தூடு துடுத்து இருந்துச்சு. இப்போ பெரிய வாளியில் வச்சுருக்கேன். இன்றைக்கி இது ஃபஸ்ட்டு பறிக்கிறேன். வச்சதுக்கு பறிப்போமா? இன்றைக்கி தான் மொத மொதல் பறிக்கிறேங்க. இல்லை பாருங்க, நல்லா செவக்கும். நான் பா அது கொண்டு வந்து போட்டிருக்கேன். நல்லா செவக்கும் இந்த மருதாணி. அதனால தான் சரின்ட்டு கொண்டு வந்து வச்சேன். எல்லாரும் துளுத்துக்கிருச்சு. இங்கே பாருங்க, ஒடிச்சு விடுவோம். ஒடிச்சு விட்டாதே நல்லா வரும். ஒடிச்சு தான் விடணும். கட் பண்ணுறதோடு நம்ம ஒடிக்கிறது நல்லது. நல்லா செவக்குங்க, ஒடிக்க முடியல. இது என் நாத்தனா பொண்ணு கொடுத்தது. அது வீட்டில் வாசலில் அந்த ஊரில் இப்போ தம்மம்பட்டியில் முல்லைப்பூவும் இதுவும் தாங்க வாசலுக்கு வாசல் இருக்குது. அதனால் சரி நல்லா இருக்கும் மாமி அப்படின்றதுனால இதை நான் கொண்டு வந்து வச்சேன். எல்லோரும் வந்துருச்சு. இது வீட்டு தோட்டத்து இது இது மாத்தனா பொண்ணு கொடுத்தது, வீட்டில் தோட்டத்தில் வச்சது. இதை பாருங்க, மருதாணி பறிச்சிருக்கேன். இதில் வந்து மருதாணியில் டீத்தூள், கொஞ்சோண்டு புளி, கிராம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி கொஞ்சோண்டு ஜீனி தொட்டு தண்ணியில் வச்சுக்கிட்டு தொட்டு தொட்டு போடணுங்க. அதுக்கப்புறம் காஞ்சவொடனே ஒரு ஜீனி தட்டி தொட்டு வைக்கணும். கொஞ்சோண்டு தைலம் ஊற்றி அரைச்சா இதில் உள்ள சிகப்பு அம்புட்டு கக்கிக்கிட்டு வந்துடும். வந்து கையே நல்லா ரெட் கலராக இருக்கும். போட்டால் நான் எ என் கையில் போட்டு எப்படி இருக்குதுன்னு நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த இன்றைக்கி மாடியில் வந்து நான் மருதாணி பறிச்சிருக்கேன் போடுறதுக்காண்டி. என் குழந்தை பையனுக்கு கல்யாணம் போகிறோம், அதுக்காண்டி மருதாணி பறிச்சிருக்கேங்க போடலான்ட்டு. நான் ரொம்ப நாள் அப்போல்லாம் போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போதே நான் போடுறது இல்லை. அப்போல்லாம் அடிக்கடி போடுவேன். இப்போ ஏதாச்சும் தேவை தான் ஒத்துக்கிறவும் மாட்டேங்குது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் இப்போ இன்றைக்கி போடுவோம், பகலையிலே போட்டுருவோம் அப்படின்றதையும் பறித்தேன். கல்யாணத்துக்கு போகிறோன்ட்டு பாருங்கள், அரைச்சி போட்டுக்கிட்டு காட்டுறேன். எங்கள் தோட்டத்தில் மருதாணி பறித்தது எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.